ஈஸியாக வத்தல் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? எங்கள் அத்தை சூப்பராக பண்ணுவாங்கங்க. அதுதான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ பழைய புளி புது புளி ரெண்டையும் சேர்த்து எலுமிச்சம்பழம் சைஸுக்கு ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், பூண்டு, தக்காளி, பச்சை மிளகாய் இதை அலசி நல்லா கழுவிட்டு உரிச்சிட்டு இந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி சுண்டை வத்தல் போதும். அது வந்து மண் இல்லாமல் தூசி இல்லாமல் இருக்கிறதுக்கு தண்ணியில் போட்டு நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது சுண்டை வத்தல் சாப்பிடுவோம்ல, அப்போ ஒரு சில வத்தலில் மண் இருந்துச்சுன்னா நெரு நெருன்னு தட்டுப்படும். அதனால தான் அலசுறது. சரி, அலசி எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து குழம்பு தூள் இருக்கு இல்லையா, மல்லி இதுகெல்லாம் அரைச்சி வைப்போம்ல, புளிக்குழம்பு பொடி, அந்த பொடி தான் இதை நாங்கள் போடுறோம். வீட்டில் வந்து மசாலா அரைச்சி வச்சுருப்பாங்க, அதனால அந்த பொடியை நாங்கள் போடுறோம். அது வந்து ரெண்டு ஸ்பூன்னா மிளகாய் தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் போடுங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இது வீட்டிலேயே ஆட்டின செக்கெண்ணெய். உங்களுக்கு இந்த மாதிரி என் வீட்டில் எப்படி ஆட்டுறாங்கன்னு தெரிஞ்சுக்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நல்லெண்ணெய் வந்து எங்கள் அத்தை வீட்டிலேயே அரைச்சது தான். இப்போ வந்து வெந்தயம் போட்டு வறுத்ததுக்கப்புறம் அது கூடயே சேர்த்து இந்த சுண்டை வத்தலையும் கருவேப்பிலையும் போட்டுறாங்க. ஆரம்பத்தில் அதை வறுத்துறாங்க. நல்லா வறுத்ததுக்கு அப்புறம் தான் வெங்காயம், பூண்டு இது ரெண்டையும் அதுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்றாங்க. இது வந்து எனக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இதை வந்து உங்களுக்கு சொல்ல சொல்லி இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்க. அதை நான் உங்களுக்கு அப்படியே சொல்லி கொடுக்குறேன். இப்போ வந்து அந்த பூண்டையும் சின்ன வெங்காயமே வீட்டில் விளைஞ்சது தான், எங்கேயும் வாங்கினது கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வீட்டில் வந்து விளைஞ்சதை ஒரு வருஷத்துக்கு வச்சுக்கிடுவோம். அதை மாதிரி வந்து நல்லா சின்ன சின்ன வெங்காயமாக இருக்கு இல்லையா, அதனால் நல்லா வந்து கவனமாக எல்லாத்தையும் அலசி நல்லா அந்த தோலெல்லாம் உரிச்சதுக்கப்புறம் இதில் போட்டு வதக்கியாச்சு. இப்போ தக்காளி, பச்சை மிளகா போட்டுட்டு நல்லா நோட் பண்ணி பாருங்கள், கல் உப்பு தான் போடுறோம். இது எல்லாமே ஆரோக்கியத்துக்குரிய விஷயங்கள் தான். எதுவுமே அந்த நைஸ் உப்போ எந்த இதுவுமே சேர்க்க மாட்டாங்க, எல்லாமே கல் உப்பு தான். எல்லாத்துக்குமே சாப்பாடு குழம்பு எல்லாத்துக்குமே கல் உப்பு தான் போடுவாங்க. இதெல்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த மல்லிப்பொடியும் மிளகாய் பொடியும் போட்டுட்டு, மல்லிப்பொடியும் மிளகாய் பொடியும் கருகிடக்கூடாதுன்னு புளியை கரைச்சி உடனே ஊற்றிடுறாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் கீழே வந்து கருகிரும். அதுக்கப்புறம் இந்த புளியை ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டோம்னா கீழே கருகாது. இப்போ எக்ஸ்ட்ரா வந்து தண்ணியை ஊற்றி லைட்டாக கொதிச்சதுக்கப்புறம் இந்த நம்ம வந்து வெங்காயம், தக்காளி இதுகெல்லாம் வதக்கிட்டோம் இல்லையா, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் எக்ஸ்ட்ரா போட்டு அது கூட தேங்காய் வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா குழம்பு வந்து நல்லா வந்து ஒரு கொரகொரப்பு தன்மை சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி கொடுக்குறதுக்காக தேங்காய் ஊற்றுனா கொஞ்சம் கட்டி கொடுக்கும். அதுக்காக தேங்காயும் கொஞ்சம் சின்ன வெங்காயத்தையும் போட்டு எங்கள் அத்தை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிற சொன்னாங்க. ரொம்ப நைஸாக விட்டுறாதம்மா, கொஞ்சம் கொரகொரப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லவும் நான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி நான் கலந்து ஊற்றி இப்படி கிண்டி விட்டுட்டேன். கிண்டி விட்டதுக்கப்புறம் ஒரு மாதிரி நல்ல ஸ்மெல் வந்து சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து கொஞ்சமாக வெல்லம் போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சது. ஆஃப் பண்ணிடுங்க. இதில் வந்து இனிப்பு இருக்கும், கசப்பு இருக்கும், புளிப்பு இருக்கும். இதெல்லாம் சேர்ந்தது தான் இந்த வந்து வத்த குழம்பு. இது வந்து இந்த மாதிரி சூடாக சாதத்தில் நாங்கள் வந்து மாங்காய் தான், மாம்பழம் வீட்டில் வந்து இப்போ மாங்காய் சீசனால் மாம்பழம் வச்சு சாப்பிட்றோம். உங்களுக்கு எது தேவையோ அப்படி.